இன்னைக்கு தேதி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆறு பல்லு, நல்ல தலை செட்டு, சண்டைக்கும் ஆகும் வளர்ப்புக்கும் ஆகும். நல்ல உயரம் கிடா. தலை செட்டை பாருங்கள், டேமேஜ் இல்லாத தலை செட்டு, சண்டை கிடா. இன்னைக்கு தேதி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கட்டுத்தர வீடியோ. ஆறு பல்லு கிடா, நல்ல நெட்டு, நல்ல வரிசை, சண்டைக்கும் ஆகும் வளர்ப்புக்கும் ஆகும். நல்ல தலை செட்டு, ஆறு பல்லு, தலை செட்டு பாருங்கள், டேமேஜ் இல்லாத தலை செட்டு, நல்ல தலையடி. ஏய்.